نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. قال الله تبارك وتعالى في كلامه الأعلى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما كان لنبي أن يغل ومن يغلل يأتي بما غل يوم القيامة. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عنه عمله إلا من ثلاث: صدقة جارية يتبع بها، علم ينتفع به، وولد صالح يدعو له. صدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலே அக்ரம் அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், நாதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள், குறிப்பாக பாக்கியம் நிறைந்த பெருமானாரின் உம்மத்தினராகிய நம் அத்தனை பேர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருளும் ரஹ்மத்தும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த உம்மத்தை முஹம்மதியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கென்று ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அதில் ஒன்று, முஸ்லிம்களுக்கு என்று வக்ஃபு சொத்து அல்லாஹ் நமக்கு அருளியது மிகப்பெரிய ஒரு ரஹ்மத்தாகவும் அல்லாஹ்வுடைய பேர் அருளாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் அறிவோம். பொதுவாக எந்த ஒரு சமயமாக இருந்தாலும் மதமாக இருந்தாலும் அந்த மதத்தினுடைய போதனைகளும் சரி, அந்த மதத்தினுடைய வழிமுறைகளிலும் சரி வக்ஃபு செய்ய வேண்டும். முதல்ல வக்ஃபுனா என்ன?
நாம் வாழுகின்ற பொழுது நம்முடைய சொத்தில் ஒரு பகுதியை ஏழை எளியவர்களுக்காக, என்ன பிற காரியங்களுக்காக என்று குறிப்பிட்டு நாம் அவர்களுக்காக வேண்டி அர்ப்பணம் செய்வது, அவர்களுக்காக வேண்டி அல்லாஹுடைய இஹ்லாஸான நீயத்திலே ரப்புக்காக செய்யக்கூடியது. இந்த வக்ஃபு என்பது பிற மத சமயங்களிலே பெரும்பாலும் கிடையாது. ஏன் என்று சொன்னால், அவர்களை பொறுத்தவரை இந்த உலக வாழ்க்கை முடிந்துவிட்டால் அவ்வளவுதான் இல்லையா? முஸ்லிம்களாகிய நாம் மாத்திரம் அல்லாஹ் நாம் நம்முடைய ஈமான் எப்படி இருக்கின்றது, யுமினூன பில்லாஹி வபில் யௌமில் ஆஹிர், எப்படி நாம் அல்லாஹ்வையும் அவருடைய ரசூலையும் ஈமான் கொண்டுள்ளோமோ அதே போன்று மறுமை நாள் என்று ஒன்று இருக்கின்றது, அதிலே கேள்வி கணக்குகள் எல்லாம் கேட்கப்படும் என்பதை நாம் மனதார நம்முடைய உள்ளத்திலே ஈமான் கொண்டிருக்கின்றோம். அந்த மறுமை வாழ்விற்கு பயன்பட வேண்டும் பயன்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் முஸ்லிம்களாகிய நாம் நம்முடைய சொத்தில் இருந்து ஒரு பகுதியை மதரசாக்களுக்கும் கல்விக்கூடங்களுக்கும் பள்ளிவாசல்களுக்கும் இன்னும் அல்லாஹுடைய காரியங்கள் எங்கெல்லாம் நடைபெறுமோ அந்த இடங்களுக்கெல்லாம் நாம் முஸ்லிம்கள் எதை செய்கின்றார்கள், வக்ஃபு செய்கின்றார்கள். ஆக இதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? பிற மதத்தில் ஏன் வக்ஃபு என்பது இல்லை, மறுமை நாள் என்று ஒன்று அப்படின்றது கிடையாது. இந்த வாழ்க்கையில என்ன சொல்றாங்க இப்போ, வாழ்ற வாழ்வது ஒரு முறை, அதனால என்ன பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு, அப்படித்தானே இந்த உலகம் இப்போ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கு. இருக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கணும் என்று. ஆனால் நம்முடைய மார்க்கம் அப்படி நமக்கு சொல்லித்தர ஒருபோதும் அப்படி நமக்கு கற்றுத்தரவில்லை. சரியான வழிமுறைகளை போதிக்கின்றது. அதில் சிறப்பான ஒன்று, மிகவும் முக்கியமான ஒன்று இந்த வக்ஃப். அன்பிற்குரியவர்களே, உலகத்திலே உலகத்தில் எல்லா இஸ்லாமிய சமூகங்களும் எங்கெங்கெல்லாம் இருக்கு இருக்குதோ எல்லா இடத்துலையும் வக்ஃப் இருக்கு. அதிலும் குறிப்பாக நம்ம இந்திய நாட்டிலே வாழ்ந்த ஏறத்தாழ எழுநூத்தி அறுபது எட்நூறு வருடங்கள் ஆட்சி செய்த இஸ்லாமிய மன்னர்கள் மதரசாக்களுக்காகவும் பள்ளிவாசல்களுக்காகவும் கல்விக்கூடங்களுக்காகவும், ஏன் சில மன்னர்கள் எல்லாம் பிற சமய மதத்தவர்களுக்கு அவர்களுடைய ஆலயங்களையும் அவர்களுடைய வசதிக்கு ஏற்பவாறு கட்டுவதற்கு என்று ஆலயங்களும் கோவில்களும் கட்டுவதற்கு இஸ்லாமிய மன்னர்கள் இடத்தை தானமாக கொடுத்த வரலாறும் நம்மிலே இருக்கின்றது. அப்படி பிற மதத்தவர்களுக்கே கொடுத்த நம்முடைய இஸ்லாமிய முன்னோர்கள் தம்முடைய மார்க்கத்திற்காக அல்லாஹ்விற்காக வேண்டி எந்த அளவுக்கு செய்திருப்பார்கள், அதை நம்ம சிந்திக்கணும்.
அப்படி ஏராளமான வக்ஃபு சொத்துக்கள் இந்த இந்திய மண்ணிலே நமக்கு இருக்கின்றது. முதல்ல வக்ஃபு எப்படி எப்படிலாம் பண்ணுவாங்க என்றதை ஒரு சில குறிப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். வக்ஃபு என்று அரபியில சொன்னால் அதோடைய தமிழ் அர்த்தம் என்னன்னா நிப்பாட்டு, ஸ்டாப், நிப்பாட்டு, நிறுத்து என்று அதோடைய அர்த்தம். அப்படின்னா என்ன? இதுவரை தன்னுடைய சொந்த பயன்பாட்டிற்காகவோ தன்னுடைய குடும்பத்திற்காகவோ அது உபயோகப்படுத்தப்பட்டிருக்கும். இதற்கு பிறகு அதை அவ்வாறு செய்யக்கூடாது, நிறுத்திடணும். அல்லாஹுக்காக வேண்டி ஒரு தடவை வக்ஃபு செய்து விட்டால் அது முழுக்க முழுக்க அல்லாஹுக்கு சொந்தமாகிவிடும். இனிமே அதோடைய ரெஜிஸ்ட்ரேஷன் என்கிட்ட இருக்கு என்று அந்த நிலத்திற்கோ அந்த இடத்திற்கோ அந்த வீட்டிற்கோ அந்த பகுதிக்கோ அந்த கட்டிடங்கள் எதற்கும் என்ன வக்ஃபு செய்தாரோ அதற்கு அவர் வக்ஃபு செய்த அவரே அதற்கு என்ன செய்ய முடியாது, உரிமை கொண்டாட முடியாது. அவர் அவருக்கு அது உரிமை இல்லை என்று சொன்னால் அடுத்து அவர்களுடைய வம்சாவளியில் வரக்கூடிய யாருக்கும் அதில் என்ன கிடையாது, உரிமை கிடையாது. வாரிசுனா எனக்கு தான் அவருக்கு அடுத்து என்று யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. வக்ஃபு முழுக்க முழுக்க அல்லாஹுக்கு சொந்தமாகிவிடும். அதே போன்று ஒருவர் தன்னுடைய நிலத்தையோ அல்லது ஏதாவது ஒரு பொருளை அல்லாஹுக்காக வேண்டி வக்ஃபு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார் என்று சொன்னால் காலக்கெடு வைத்தெல்லாம் அவரால் நிர்ணயிக்க முடியாது. ஒரு ரெண்டு வருஷம் இது வந்து அல்லாஹுக்காக நான் வக்ஃபு செய்கிறேன், என்னுடைய ஹயாத்து வரை இது வக்ஃபாக இருக்கும், அதற்கு பிறகு என்னுடைய பிள்ளைகள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்ல முடியாது. இது போன்று எந்த ஒரு காலக்கெடுவும் வைத்து நம்ம லீஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, இத்தனை வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு அது வரைக்கும் என்னுடைய உரிமையில் இருக்கும் என்று வக்ஃபிலே அது போன்ற எந்த விதமான உரிமையும் நம்மால் கொண்டாட முடியாது. ஒரு தடவை வக்ஃபு செய்யப்பட்டு விட்டது என்று சொன்னால் முழுக்க முழுக்க அது அல்லாஹுக்கு சொந்தமாகிவிடும். எந்த ஒரு அரசாங்கமும் இஸ்லாமிய ஆட்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அரசாலும் அதற்கு தனிமையாக தனி தனியாக அதற்கு உரிமை கொண்டாட முடியாது. இதுல நம்ம தெளிவா இருக்கணும். அதே சமயம் ஹராமான பொருட்களையும் வக்ஃபு செய்து வைக்க முடியாது. அது மதுவோ எதுவோ என்னவாக இருந்தாலும் ஹராமான காரியங்கள், ஹராமான செயல்கள் என்னென்னலாம் இருக்கிறோ அதை நம்மால் வக்ஃபு செய்ய முடியாது. அதே சமயம் ஒருவர் வக்ஃபு செய்யக்கூடிய பொருட்கள் பயன் தராதவற்ற, பயன் அல்ல, அதன் மூலமாக யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லை என்று சொன்னால் அந்த பொருளை அவரால் வக்ஃபு செய்ய முடியாது. அவரே வக்ஃபு செய்து விட்டாலும் அது வக்ஃபாக கணக்கெடுக்கப்படாது. தான் செய்யக்கூடிய வக்ஃபின் மூலமாக பிற நபர்கள், மற்றவர்கள் பயன் பெறும் வகையில் இருக்குமே என்று சொன்னால் அத்தகைய பொருட்களை, அத்தகைய இடங்களை தான் அவர் என்ன செய்ய வேண்டும், வக்ஃபு செய்ய வேண்டும். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் கிட்ட வராங்க. யா ரசூலுல்லாஹ், ஹைபரில் எனக்குன்னு ஒரு இடம் இருக்கின்றது, எனக்கென்று ஒரு இடம் இருக்கின்றது. என்னிடையே உள்ள எல்லா சொத்துக்களையும் விட, எல்லா எனக்கு இருக்கக்கூடிய அத்துணை சொத்துக்களையும் விட எனக்கு மிகவும் பிடித்தமானது அந்த ஹைபரிலே எனக்கு சொந்தமான அந்த இடம்தான் என்று தனக்கு அது எவ்வளவு பிடிக்கும் என்பதை பெருமானாரிடத்தில் சொல்லிவிட்டு கேட்கின்றார்கள், ஃபமாதா தஅமுர்னி, யாரோ சொல்லலாம், இப்போ நான் அதில் என்ன செய்யட்டும்? ஒரு பக்கம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டாங்க, இன்னொரு பக்கம் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்யறேன் அப்படின்றதையும் சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அதை அந்த நிலத்தை நீ வக்ஃபு செய்யாது, அந்த நிலத்தை வக்ஃபு செய்யாது. இந்த நிலத்தில் மூலமாக விளைச்சல் விளைச்சலின் மூலமாக அதில் என்னென்ன பயன்கள் எல்லாம் பெறப்படுமோ அந்த அத்துணையும் அல்லாஹ்வுக்காக இஸ்லாமியர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, பொதுமக்களுக்கு நான் வக்ஃபு செய்து விடுகிறேன் என்று வக்ஃபு செய்து விடு என்று சொல்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த வக்ஃபு செய்யும் பொழுது மூன்று நிபந்தனைகள் இடுகின்றார்கள். மூன்று நிபந்தனை அந்த இடத்தை அவர்கள் அதிலே வரக்கூடிய பொருட்கள் எல்லாம் வக்ஃபு செய்யும் பொழுது முதல் நிபந்தனை அல்லாஹ் யுபா, இதில் விளைத்து வரக்கூடிய எந்த ஒரு பொருளும் எக்காரணத்திலும் யாருக்கும் விற்கப்படக்கூடாது, வியாபாரம் பண்ணக்கூடாது. பக்கம் சைடில் மக்களுக்கும் கொடுத்துக்கிட்டு பிஸ்னஸும் நடத்தக்கூடாது. அல்லாஹ் யுஹப், யாருக்கும் இதை நன்கொடையா அன்பளிப்பா நான் உனக்கு தரேன் என்று யாரும் யாருக்கும் இதை நன் நன்கொடையாக அன்பளிப்பாக அளிக்க முடியாது. அல்லாஹ் யூரஸ், யாரும் எனக்கடுத்து இந்த நிலத்திற்கு வாரிசாக வர முடியாது. முழுக்க முழுக்க இது அல்லாஹுக்கு சொந்தம், பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்காக மட்டுமே இது பயன்படுத்த வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை எழுதி வைத்து வக்ஃபு செய்கின்றார்கள். இது போன்று ஏராளமான வக்ஃபு வரலாறுகள் இஸ்லாமிய மன்னர்கள் முதல் சஹாபாக்கள் முதல் இமாம்கள் முதல் நாம் வாழையடி வாழையாக இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு அல்லாஹ் ஏராளமாக கொடுத்து அருள் புரிந்திருக்கின்றான். இப்போ அதே உலகம் முழுக்க உள்ள வக்ஃபு இருக்கும் பொழுது நம்முடைய இந்திய மண்ணிலும் என்ன இருக்கு? வக்ஃபு நிலங்கள் ஏராளமாக இருக்கின்றது. ஒரு ஏக்கர் அல்ல, இரண்டு ஏக்கர் அல்ல, இல்லை ஆயிரம் ஏக்கர் அல்ல, ஏறத்தாழ எட்டு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்தி சொச்சம் ஏக்கர்கள் இந்த இந்தியாவில் மாத்திரம் இஸ்லாமிய வக்ஃபு நிலங்களாக இருக்கின்றன. நல்லா கவனிக்க, எவ்வளவு இருக்கு? எட்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ஏக்கர் என்று சொன்னால் அது நூறு கோடி அல்ல, பல பல லட்சம் கோடி, பல நூறு கோடி இல்லை, பல லட்சம் கோடிகளுக்கு அது மதிப்புடையதாக இருக்கின்றது. அதனாலதான் இந்த அதன் பக்கம் யாருக்கு கண்ணு போயிருக்கு போயிருக்கு.
செய்தியிலே குறிப்பிடப்படுகின்றது, உலகத்திலே உள்ள ஏறத்தாழ ஐம்பத்தி நாலு இஸ்லாமிய நாடுகளில் இல்லாத வக்ஃபு சொத்து நம்முடைய இந்த இந்திய மண்ணிலே இஸ்லாமியர்களுக்கு என்று இருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்திய மண்ணிலே முதல் இடம் வகிக்கக்கூடிய சொத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இராணுவம். இந்தியன் ஆர்மி கிட்ட அதிகமான சொத்துக்கள் இருக்கு, முதல் தரம். இரண்டாவது இந்தியன் ரயில்வே, ரயில்வே துறைக்கு அதிகமான சொத்துக்கள் இருக்கு. மூன்றாவதாக வக்ஃபு வாரியத்திடம் அதிகமான சொத்துக்கள் இருக்கின்றது என்று புள்ளி விவரம் நமக்கு தெரிவிக்கின்றன. ஆக இப்போ எல்லாத்துலயும் நம்ம கால் பதிச்சாச்சு, எல்லாத்துலயும் நம்ம ஆள் இருக்கிறான், எதுல மட்டும் இல்லை, வக்ஃபுல மட்டும் இல்லை என்பதன் காரணமாக இந்த வக்ஃபில ஏராளமான திருத்தங்களை கொண்டு வந்து நம்முடைய அடிப்படை உரிமைகளை எல்லாம் பறிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே மிக மிக ஒரு மோசமான திருத்தங்களுடன், ஒரு நீதியற்ற நியாயமில்லாத திருத்தங்களுடன் இந்த வக்ஃபு திருத்த சட்டம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அது குறித்து நாம் பல விஷயங்களை கேள்விப்பட்டுட்டு வந்திருப்போம். ஏறத்தாழ ஒன்றரை மாதங்களுக்கு மேலாக நாம் அதற்காக வேண்டி வக்ஃப் அமெண்ட்மெண்ட்டோடைய அதை பேன் பண்ணுறதுக்காக நம்ம ஸ்கேன் எல்லாம் பண்ண சொல்லியிருப்போம் இல்லையா? நம்ம ஏராளமான விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அப்போ இதற்கான காரணம் என்ன என்பதையும் நாம் நல்லா தெரிஞ்சுக்கணும். அன்பிற்குரியவர்களே, முதன் முதலில் சுதந்திரத்திற்கு பிறகு ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு வக்ஃபு சட்டம் முழுமையாக தொகுக்கப்படுகின்றது. இஸ்லாமிய மன்னர்களால் மதரசாக்களுக்கும் பள்ளிவாசல்களுக்கும் கல்விக்கூடங்களுக்கும் இன்னும் பிற காரியங்களுக்காக எதெல்லாம் வக்ஃபு செய்யப்பட்டதோ அதையெல்லாம் முழுவதுமாக தொகுத்து அதற்கென்று ஒவ்வொரு வக்ஃபுடைய இடத்திற்கும் பொறுப்பாளர் முத்தவல்லி என்று ஒருவர் இருக்க வேண்டும் என்று ஏராளமான சட்டத்திட்டங்களை வகுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வக்ஃபு போர்டு ஆக்ட் எல்லா எல்லா சில சட்டங்களை சொல்லுது. நம்ம அதை விவரிக்க முடியாது, நேரம் இல்லை. அதை அது தொடர்ந்து ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு, இங்கிருந்து பார்த்தோம்னா முப்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு சில திருத்தங்களை எல்லாம் அப்போது இருந்த அரசு ஏற்படுத்துகின்றது. அந்த திருத்தத்தின் வாயிலாக நமக்கு சில பயன்களும் கிடைச்சது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முழுவதுமாக வக்ஃபு போர்டுகளுடைய கண்ட்ரோலுக்கு இஸ்லாமிய சொத்துக்கள் முழுவதுமாக ஒப்படைக்கப்பட்டது. ஒரு ஒருவர் வந்து இந்த நிலம் வந்து இஸ்லாமிய வக்ஃபுக்கு உட்பட்டதல்ல, இது வக்ஃபுக்கான நிலம் அல்ல என்று வாதிட்டால் அதற்கான பிரதிவாதியை ஏற்படுத்தி எல்லா விதமான கோர்ட்டுடைய விஷயங்களையும் தானே நேரில் நின்று கவுன்சில் அமைத்து தீர்ப்பு வழங்கக்கூடிய தகுதியையும் வக்ஃபு போர்டுக்கு கொடுத்திருந்தது. இது போன்ற ஏராளமான உரிமைகளை வக்ஃபுக்கு வழங்கப்பட்டிருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற மாற்றத்தின் காரணமாக.
இப்ப இதெல்லாம் பத்தாது என்று சொல்லி தற்போது இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு ஏறத்தாழ மாற்றங்கள் என்ற பேரில் மாற்றம், ஒரு ஒரு சட்டம் அமைக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் அதிலே பிற்காலத்திலே ஒரு மாற்றம் அல்லது இரண்டு மாற்றம், ஐந்து மாற்றம் என்று வரலாம். மொத்தமாக இந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் அமைக்கப்பட்டதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஏறத்தாழ எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு மத்தியில ஒரு பத்து சட்டங்கள் என்னவோ மாற்றப்பட்டிருக்கின்றது. ஆனால் நம்முடைய இந்த வக்ஃபு போர்டில் உள்ள சட்டத்தில் மட்டும் ஏறத்தாழ நாற்பது திருத்தங்கள் வேண்டும் என்று நிற்கின்றார்கள். டோட்டல் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல இருந்து எவ்வளவுதான் மாற்றிருக்கிறாங்க? நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ஆர்டிக்கல்ல வெறும் பத்து தான் மாற்றப்பட்டிருக்கின்றது. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆக்ட், வக்ஃபு போர்டு ஆக்டுக்கு எவ்வளவு மாற்றம் வேணுமா? நாற்பது மாற்றங்கள் வேண்டும் என்று நிற்கின்றார்கள். அதுல முழுக்க முழுக்க நம்முடைய உரிமைகள் எல்லாம் பறிபோகின்றது. அன்பிற்குரியவர்களே, கொஞ்சம் கவனமா கேட்கணும். தமிழ்நாடு வக்ஃபு போர்டை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, பொதுவாக இல்லை வக்ஃபு போர்டை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா ஒரு இருபத்தி ரெண்டு பேர் அதுக்கு மெம்பர்ஸாக இருக்கலாம். வக்ஃபு போர்டில் இருபத்தி ரெண்டு பேர் மெம்பர்ஸாக இருப்பாங்க, இது வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வரக்கூடிய இந்த மாற்று அமைக்கப்படக்கூடிய சட்டம், திருத்த சட்டத்தின் மூலமாக என்ன சொல்ல வருகின்றார்கள்? பத்து நபர்கள் தான் முஸ்லீம் இருக்க வேண்டும். இந்த வக்ஃபு போர்டுடைய மெம்பர்ஸ்ல மொத்தமாக இருபத்தி ரெண்டு பேரில் பத்து நபர்கள் இருக்க வேண்டும். மீதமுள்ள பனிரெண்டு நபர்கள் அரசு நியமிக்கும் ஆட்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய ஷரத்துல கீழே கொண்டு வராங்க. அரசு நியமிக்கக்கூடிய ஆள் அந்த நபர் இஸ்லாமியனாகவும் இருக்கலாம், இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்த சார்ந்தவன் அல்லாத மற்ற பிற மதங்களை சார்ந்தவராகவும் இருக்கலாம் அப்படின்னு கொண்டு வர. அப்படி சொன்னா என்ன அர்த்தம்? இது நமக்கு இது கூட தெரியாது. நமக்கு வேற ஆளை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அந்த வார்த்தை. இந்த பத்து நபர்களையும் இரண்டு பெண்கள் இருக்க வேண்டும், எட்டு ஆண்கள் இருக்க வேண்டும். அது ஒரு கண்டிஷன். ஆக இப்போ மெஜாரிட்டி எந்த பக்கம் இருக்கு? பத்து, அங்க பன்னெண்டு. ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு ஃபைனல் டிசிஷன் எடுக்க வேண்டும் என்று சொன்னால், இப்போ அந்த பன்னிரெண்டு மெஜாரிட்டி, இந்த பக்கம் பத்து பேர்ல ரெண்டு பேர் பெண்கள். இன்னைக்கு நம்முடைய இஸ்லாமிய பெண்கள் எத்தனையோ பேர் இஸ்லாமுடைய சட்ட திட்டங்கள் சரியா இல்லை, இது வந்து பெண்களை அடிமைப்படுத்த படுத்தக்கூடியதாக இருக்கின்றது சொல்லக்கூடியவர்களாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ரெண்டு பேரை தூக்கி அதில் உட்கார வச்சா பதினாலு அங்கிட்டு போயிடும். அப்ப எட்டு பேர் தான் நம்ம இருப்போம். அப்போ பதினாலு மெஜாரிட்டி அந்த பக்கம் போயிருச்சுன்னு சொன்னா, ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று ஒன்று சொன்னால் அந்த பதினாலு நபர்கள் என்ன ஃபைனல் டிசிஷனாக எதை அவர்கள் இறுதி முடிவாக வைக்கின்றார்களோ அதுதான் செயல்படுத்தப்படும். நம்முடைய நம்மள இருக்கக்கூடிய அந்த எட்டு பேருக்கு அங்க எந்த ஒரு மதிப்பும் கிடையாது, செல்லா காசு.
இல்லையா? மெஜாரிட்டி தான் அதுபடி தான் செயல்படுத்துவோம் என்று சொல்வார்கள் இல்லையா? எந்த அளவுக்கு என்று சொன்னால், இப்போ ஒரு தனி ஒரு தனி நபரோ அல்லது ஒரு இயக்கமோ வந்து இந்த வக்ஃபுக்கு உண்டான இந்த நிலம் நிலமோ இடமோ கட்டிடமோ இது வக்ஃபுக்கு உண்டானது அல்ல என்று ஒரு சமூகம் வாதிடுமே என்று சொன்னால், இப்போ அது அதுக்காக கவுன்சில் கோர்ட்டில் எல்லாம் போடுவாங்க இல்லையா? அப்படி அதை வாதிட்டு அதோடைய ஃபைனல் டிசிஷன் இறுதி முடிவு வரும்பொழுது இந்த பதினாலு பேர் எடுக்கிறது தான் நடக்கும். அதே மாதிரி நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வரை அப்போ நடைபெற்ற மாற்றத்தின் மூலமாக இறுதி முடிவு எடுக்கக்கூடிய முழு அங்கீகாரம் வக்ஃபு போர்டுக்கு இருந்தது. இப்போ என்ன வரக்கூடிய திருத்தத்தில் மாவட்ட கலெக்டர் கையில் அது போயிடும். ஒரு மாவட்ட கலெக்டரு, ஒரு தனிநபர், ஒரு முஸ்லாமிய முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய மறுமை வாழ்விற்காக அல்லாஹ்வுடைய பாதையிலே ஒரு இடத்தை அவர் வக்ஃபு செய்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால், அது அவர் வக்ஃபு செய்ததுதான் என்று நியமனம் செய்வதற்கும் நிரூபிப்பதற்கும் அல்ல அது இஸ்லாமியர்களுக்கு சொந்தமே இல்லை என்று சொல்வதற்கும் யார் வரணும்? இப்போ ஒரு மாவட்ட கலெக்டர் வந்து அவர் அதுக்கு முடிவெடுக்கணும். அவர் என்ன முடிவெடுக்கிறாரோ அதுதான் ஃபைனல் டிசிஷன் என்று ஏராளமான மாற்றங்கள் இந்த அந்த நாற்பதுல ஏராளமான மாற்றங்கள் இருக்கின்றது. முழுக்க முழுக்க சிறுபான்மையினராகிய நம்முடைய உரிமைகளும் நம்முடைய வக்ஃபு போர்டு எந்த நோக்கத்தில் இயங்குதோ அதுக்கு எல்லாம் முழுக்க முழுக்க மாற்றமாக இதில் இருக்கின்றது. ஆக அன்பிற்குரியவர்கள், அதனால தான் நம்ம ஏராளமான எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தோம். அந்த அந்த எதிர்ப்புக்கு பிறகுதான் இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு தனி குழுவை அமைச்சு ஒரு முப்பத்து பேர் முப்பத்தி ஒரு நபர்கள் கொண்ட குழுவை அமைத்து பார்லிமெண்ட்ல அதற்கான முடிவை செய்யணும் அப்படின்ற ஒப்படைச்சிருக்கிறாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இஸ்லாமியர்களுக்கு சாதகமான முடிவை தர வேண்டும். அது அதன் அடிப்படையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் தான் இன்னைக்கு இன்னைக்கு இங்கே ஜும்மாக்கு பிறகு ஜும்மாக்கு பிறகு ராஜரத்னம் ஸ்டேடியமில் இன்ஷா அல்லாஹ் ஜமாத்துல் உலமாவின் சார்பாகவும் இன்னும் பல இஸ்லாமிய இயக்கங்களின் சார்பாகவும் ராஜ எக்மோர் ராஜரத்னம் ஸ்டேடியமில் போராட்டம், ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் இன்ஷா அல்லாஹ் நடத்த இருக்கின்றார்கள். தாங்கள் அத்தனை பேர்களும் அங்கே தயவு செய்து கலந்து கொள்ள வேண்டும். இதுக்கு இப்போவும் நம்ம குரல் கொடுக்கல என்று சொன்னால் அவ்வளோதான். அன்பிற்குரியவர்களே, நல்லா மனதில் பதிய வச்சுக்கோங்க. வக்ஃபு சட்டத்தில் கை வைப்பது என்பது அன்றைக்கு அன்றைய காலத்திலே இஸ்லாமியுடைய ஆரம்ப கட்ட காலத்திலே அல்லாஹுவை இபாதத் செய்வதற்கு எப்படி அந்த மக்கத்து காபிர்கள் தடை செய்தார்களோ அது போன்று இன்னைக்கு நம்முடைய வக்ஃபு வக்ஃபு சட்டத்தில் கை வைக்கிறது அதுவும் இது ஒன்று. காரணம் என்ன, அன்னைக்கு எப்படி நம்ம இபாதத்து செய்யக்கூடாது, சுதந்திரமாக எந்த ஒரு அல்லாஹ்வுடைய விஷயத்தையும் நம்ம ஈடுபடக்கூடாது, நம்முடைய ஆலயங்கள் என்று நமக்கு எதுவும் ஏற்படுத்தக்கூடாது என்று சொல்கின்றார்களோ அதே சேம் பேட்டர்ன் தான் இங்கே. எப்போ அந்த சட்டங்கள் கொண்டு வரப்படுகின்றதோ நம்முடைய ஆலயங்கள், நம்முடைய மதரசாக்கள் எல்லாம் பறிபோகப்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனால நம்ம முழு முழுவதுமாக அதில் பங்களிப்பு தர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தருவீங்களா?
வேலை எந்த காரணமும் இருக்கக்கூடாது. இதை விட ஒரு பெரிய காரணம் எதுவுமே இல்லை நமக்கு. அதனால் இன்ஷா அல்லாஹ் தாங்கள் அனைவரும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இந்த இந்தியாவில் மட்டுமல்ல, உலகமெங்கும் உள்ள இஸ்லாமிற்கு சொந்தமான வக்ஃபு நிலங்களையும் வக்ஃபு சொத்துக்களையும் அல்லாஹ் முழுவதுமாக கியாமத்து நாள் வரை பாதுகாத்து தந்தல் புரிவானாக. அதில் இருந்து பயன் பெறக்கூடிய அனைத்து மக்களுக்கு அனைத்து விதமான பயன்களையும் முழுவதுமாக பெறக்கூடிய தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.